முயலும் மானும். ஒரு அமைதியான காட்டில் ஒரு சிறிய முயல் வாழ்ந்து வந்தது. அது தனது தோட்டத்தில் சுவையான கேரட், முட்டைக்கோஸ் மற்றும் தக்காளிகளை வளர்த்து வந்தது. அனைத்து விலங்குகளும் அதன் காய்கறிகளை விரும்பினார்கள். அது எப்போதும் அவற்றை தனது நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளும். ஒரு நாள் காலை முயல் எழுந்து தன்னுடைய தோட்டத்தை பார்த்தது. அச்சச்சோ! அதன் காய்கறிகளில் பாதி இல்லை. ஐயோ, என் தோட்டத்திலிருந்து யாரோ திருடுகிறார்கள் என்று கத்தியது முயல். அன்று இரவு முயல் ஒரு யோசனை செய்தது. தோட்டத்தில் மிருதுவான மண்ணை போட்டது மற்றும் ஒரு புதருக்கு பின்னால் ஒளிந்து கொண்டது. அடுத்த நாள் காலை அது மண்ணில் தடங்களை கண்டது. ஹூம், இது நரியின் தடங்கள் போல் இல்லை. இது இது மானின் தடங்கள். அடுத்த நாள் இரவு முயல் ஒரு கண்ணி அமைத்தது. மணியுடன் கட்டிய ஒரு நூல். திருடன் வந்தான். காய்கறியை தொடும்போதே டிங்கலிங் மணி ஒலித்தது. திருடன் பயந்து ஓடியது. முயல் அதனை பார்த்தது. அது மான்தான். மான் வெட்கத்துடன் தலையை குனிந்தது. மன்னிக்கவும் முயலே, நான் மிகவும் பசியாக இருந்தேன் என்றது. முயல் மெதுவாக சொல்லியது, நீ கேட்டிருக்கணும் மானே, நான் நிச்சயம் உனக்கு கொடுத்திருப்பேன். அந்த நாளிலிருந்து மான் முயலோடு தோட்டத்தில் வேலை செய்தது. அவர்கள் சிறந்த நண்பர்களாக ஆனார்கள். சேர்ந்து வேலை செய்து, பகிர்ந்து உண்டு, மகிழ்ச்சியுடன் சிரித்தார்கள்.